முன்னர் காலத்தில் அரசன் ஒருவன் ஆண்டு வந்தான். அவன் வந்து எப்படி ஒழுக்கமுடனும் நேர்மையாக வாழ்ந்து வந்தான். அதனால் சட்டங்கள் எல்லாத்தையுமே கடுமையாக போட்டான். அதாவது யார் தவறு செய்தாலும், அது அரசாங்கத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, பொதுமக்களாக இருந்தாலும் சரி, யார் தவறு செய்கிறாங்களோ அவங்களுக்கும் இந்த நாட்டுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை அன்றைக்கே அவங்கள நாடு கடத்திடணும் அப்படிங்கிற சட்டத்தை போட்டான். அதே மாதிரி தானும் தன் குடும்பத்தாரும் நடந்துக்கிட்டான். இல்லைன்னா அந்த சட்டம் வந்து உங்களுக்கு செல்லாது அப்படின்னு. அது மாதிரி இதை கரெக்டாக எல்லாத்துலேயும் அமைதி நடந்துட்டு இருந்து நாடும் ஒரு அமைதியாக, மக்கள் சந்தோஷமாக, பொருளாதார வளம் பெற்று எல்லாமே நல்லா இருந்தாங்க. ஒரு நாள் மன்னன் வந்து வேட்டைக்கு செல்கிறான். அது வந்து வழக்கமாக வேட்டைக்கு செல்லும்போது அந்த மன்னன் பாதுகாப்புக்காக அந்த அம்பில் வந்து விஷம் தோய்த்த அம்பை வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அது மாதிரி மன்னன் வேட்டையாடிக்கிட்டு இருக்கும்போது அவர் வந்து ஒரு புலி, சிங்கம் அது மாதிரி ஒரு க கொடுமையான மிருகம் அப்படின்னு நினச்சிட்டு அம்பை ஏறார். ஆனால் அது வந்து ஒரு கன்றுக்குட்டி மேலே போய் அது பட்டுடுது. அந்த விஷ அம்பு பட்ட உடனே அந்த கன்றுக்குட்டி வந்து சுருண்டு விழுந்து விஷம் தோய்ந்த க அம்புனால இறந்துடுது. இறந்தோடனே உடனே ம மன்னன் வந்து அதிர்ச்சி அடைகிறான். ஐயோ, நம்ம பெரிய தவறு செஞ்சிட்டோமே. உடனே கூட கூட்டிகிட்டு போன அமைச்சரை கூப்பிட்டு கேட்குற, ஐயோ நான் தெரியாமல் தவறு செஞ்சிட்டேன், இதை தெரியாமல் நான் செஞ்சாலும் இது நான் ஒரு உயிர் போகிறதுக்கு காரணமாகிட்டேன், அதனால் என்னை இன்றைக்கே நாடு கடத்திருங்க அப்படின்னு சொல்கிறான். உடனே அமைச்சர் எல்லாரும் சேர்ந்து பயந்து போய், ஐயோ மன்னா, உங்களை மாதிரி ஒரு நேர்மையான ஒரு மன்னன் கிடைக்கிறது எங்களுக்கு கஷ்டம், நீங்கள் இது வந்து தெரிஞ்சு செஞ்ச தவறு கிடையாது, தெரியாமல் செஞ்ச தவறு, அதனால் நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் இது பண்ணக்கூடாது, இதை வந்து நாங்கள் நாலு பேர் தானே பார்த்தோம், அதனால் இதை வந்து தவறை மறந்துடுங்க அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது, சட்டத்தை இயற்றின நானே அதில் இருக்கிற ஓட்டையை வச்சு தப்பிக்கக்கூடாது, எல்லாருக்கும் சட்டம் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி மன்னன் வந்து ரொம்ப வருத்தப்படுறான். சரி, மன்னனை எவ்வளவோ திருப்திப்படுத்த பார்த்தாங்க, ஆனால் திருப்திப்படுத்த முடியல. உடனே என்ன செஞ்சிட்டான் மன்னன் வந்து ந நாட்டுக்கு வந்துட்டு, நான் இது மாதிரி தவறு செஞ்சிட்டேன், அதனால் என்னை வந்து நாடு கடத்துறதுக்கு என்ன ஏற்பாடோ பண்ணுங்க, அதுக்குள்ளே ஒரு மன்னனை தேர்ந்தெடுத்துட்டு போகணும், அதுக்கு தகுதியானவர் யார் அப்படின்னு அமைச்சர் நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டான். சரி, என்ன தகுதி அப்படின்னு சொல்லிட்டு உடனே எல்லா துறையிலையும் சிறந்து விளங்குற ஒரு நூறு வீரர்களை கொண்டு வாங்க, அவங்களுக்கு ஒரு போட்டி நடத்தும், அந்த நூறு பேரில் ஒருத்தரை மட்டும் நம்ம மன்னனாக தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொன்னார். சரி, உங்கள் இஷ்டப்படியே நான் நூறு பேரை உடனே விளம்பரம் கொடுக்குறேன், நிறைய பேர் வராங்க, அதில் நூறு பேரை தேர்ந்தெடுக்கிறார். தேர்ந்தெடுத்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கலையில், அதாவது ஒருத்தர் வந்து நீச்சல் கலையில், ஒருத்தர் விளையாட்டுத்துறையில், இப்படி ஒவ்வொரு திறமையை பெற்றிருந்தாங்க நூறு பேரும். இதில் யாரை தேர்ந்தெடுக்கிறது? வெறும் திறமை மட்டும் இருந்தால் போருமா? மக்களை அரவணைச்சு நேர்மையாக கொண்டு போகிற அந்த இது யார்கிட்ட இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக இன்னொரு போட்டியும் வச்சான். நீங்கள் நூறு பேரும் உங்களை மன்னன் தேர்ந்தெடுத்துருக்காங்க, இதில் ஒருத்தர் தான் தேர்ந்தெடுக்க போகிறாங்க, அதனால உங்களுக்கு ஒரு பரீட்சை வைக்க போகிறார் மன்னன், அதில் நீங்கள் யார் தேர்ந்து மன்னனை சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ளே யார் போய் அடையிறீங்களோ அவங்க தான் இந்த நாட்டு மன்னன் அப்படின்னு அமைச்சர்லாம் சொல்கிறார்.
சரின்னு அந்த நூறு வீரர்களும் சேர்ந்து ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறாங்க. நான் நாட்டில் மைய பகுதிக்கு வந்து கொண்டு போகிறாங்க. அங்கே வந்து மன்னன் என்ன சாப்பிடுவானோ, மன்னன் என்ன உடுத்துவானோ, என்னென்ன செய்வாங்களோ அத்தனை கடையும் ஓப்பன் பண்ணி அந்த கடையெல்லாம் திறந்து அதில் கடையெல்லாம் திறந்து அதில் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் எல்லோரும் எவ்வளோ வேணுமானாலும் உபயோகித்து கொள்ளுங்கள். ஆனால் என்ன செய்யணும்னா அஞ்சு மணிக்குள்ளே மன்னனை போய் பார்த்துடணும். அப்படி பார்க்குறவங்க ஒருத்தர்களால் தான் இந்த வந்து மன்னன் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி உடனே நூறு வீரர்களும் அங்கேருந்து போகிறாங்க. ஒருத்தர் துணி கடைக்கு போனால் மன்னன் ஒருத்தர் மாதிரி விலை உயர்ந்த துணி அது ஐயோ நல்லா இருக்கேன்னு சொல்லி நிறைய துணி எடுத்துக்கிறோம். ஒருத்தர் வந்து சாப்பாடு வகை, என்னென்ன சாப்பாடுன்னா மன்னன் சாப்பிட்ற மாதிரி அதோட உயர்ந்த வகை உணவுலாம் வச்சுருக்காங்க, அதை சாப்பிட்றோம். இப்படியே எல்லோரும் வந்து என்ன என்ன தேவையோ அத்தனையும் இருக்குது. உடனே இவன் சொல்கிறான், ஐயோ மன்னனை போய் கால்ற நேரம் வந்துடுச்சே, அஞ்சு மணி ஆக போதே அப்படின்னு ஒரு வீரன் கேட்குறான். நூறு பேரில் ஒருத்தர் தான் தேர்ந்தெடுக்க போகிறாங்க, இதில் வந்து இவ்வளோ சந்தோஷம் இருக்குது, துணி இருக்குது, அதையே நம்ம அஞ்சு மணி வரைக்கும் அதை அனுபவிச்சுட்டு போவோம், எதுக்கு அங்கே போகணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் முடிவு பண்ணுறான். இது மாதிரி ஒரு எல்லாரும் இது பண்ணி லாஸ்ட்டில் ரெண்டே பேர் மட்டும்தான் உங்களுக்கு வந்து யார் தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிறது ரெண்டு பேர் மட்டும். ஐயோ நம்ம அஞ்சு மணிக்குள்ளே நம்ம போய் சேர்ந்தாகணும், அதனால் நம்ம வந்து மன்னனை போய் பார்க்கறதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போகிறாங்க. போகிற வழியில் இன்னொரு கடை இருக்குது. அங்கே வந்து மன்னனுக்கு தேவையான நீச்சல் குளம் அது எல்லாம், ஏன்னா அஞ்சு மணிக்குள்ளே எவ்வளோ அனுபவிக்கணுமோ அனுபவிக்கலாம் அப்படிங்கிறது தான் மன்னனுடைய குறிக்கோள். உடனே அஞ்சு மணிக்குள்ளே என்ன பண்ணலான்னு பாதையில் போய்கிட்டு இருக்கும்போது இந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் தானே மன்னன் எடுக்க போகிறான், நம்ம ஏன் நம்ம இருக்கிறதெல்லாம் என்ன அனுபவிச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் திரும்பிடுறான். திரும்பிட்டு அடுத்தது ஒருத்தர் வந்துட்டுருக்கான். சரி இன்னைக்கு என்ன ரெண்டு பேரில் இருந்தாலும் நம்ம வந்து எடுப்பாரா என்னமோ தெரியல, நம்மளும் போய் ஏன் இருக்கிற வரைக்கும் அனுபவிக்கும்னு சொல்லிட்டு அவரும் திரும்பிடுறான். அப்போது மன்ன அமைச்சர் வந்து சொல்கிறார், மன்னா நான் சொன்னேன்ல நீங்கள் கேட்கல, இந்த நூறு பேரில் ஒருத்தர் கூட தகுதி இல்லை உங்களுக்கு ஈடா, அதனால் நீங்கள் வந்து தெரியாமல் செஞ்ச தவறுக்காக நீங்கள் வந்து அதை மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து மன்னர் பதவி துறக்க வேண்டாம், அதனால் நீங்களே இந்த நாட்டு ம அரசனாக இருக்கணும், இதுக்கு தகுதியான ஆள் வந்து யாருமே இல்லை, நீங்கள் நேர்மையானவர், உங்கள் நேர்மையே உங்களை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லி அமைச்சர்லாம் சொல்கிறாங்க. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இது மாதிரி ஒரு அமைச்சரோ ஒரு மன்னரோ நமக்கு கிடைப்பாங்களா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறி. அந்த மாதிரி ஒரு நேர்மையான மன்னன் வந்து அந்த காலத்தில் வாழ்ந்தாங்க.